சென்னையில் வாடகை வீடு தேடுவோரின் கதையை படமாக எடுத்தால் பெரும் சோக காவியமாக மாறிவிடும் போல. அந்த அளவுக்கு தற்போது சென்னையில் வாழும் நடுத்தர மற்றும் வேலைக்கு செல்பவர்களின் குடும்பங்கள் 3 BHK வீட்டை வாடகைக்கு எடுப்பது சவாலான விஷயமாகவே மாறிவிட்டது. வாடகை வீடு தொடர்பாக நோ புரோக்கர் இணையதளம் வெளியிட்டுள்ள அறிக்கை கள நிலவரத்தை ஓரளவுக்கு புட்டு புட்டு வைக்கிறது. அதில் வேளச்சேரி, ஆவடி, கொளத்தூர், குரோம்பேட்டை, வளசரவாக்கம் மற்றும் மாதவரம் ஆகிய புறநகர் பகுதிகளில் வீட்டு வாடகை நடப்பாண்டின் 6 மாதங்களில் மட்டும் 10 முதல் 12% வரை அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அடுத்த 6 முதல் 12 மாதங்களில் OMR மற்றும் புறநகர் பகுதிகளில் மேலும் 10 முதல் 15% வரை வாடகை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயர்ந்து காணப்படுகிறது. சென்னையில் மெட்ரோ திட்டம், ரிங் ரோடு, IT corridor விரிவாக்கம் போன்ற முக்கிய கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்கள் நகரத்தின் பல பகுதிகளில் மந்தமான வாடகை சந்தையை சூடுபிடிக்கச் செய்துவிட்டன. சென்னையில் சுமார் 250க்கும் மேற்பட்ட GCC நிறுவனங்கள் செயல்படுகின்றன. கொரோனாவுக்கு பிறகு வீட்டிலிருந்து பணிபுரிவது குறைந்துள்ளதோடு அடிப்படை மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதும் வாடகை உயர்வுக்கு காரணமாக கூறப்படுகிறது. இது தவிர சுகாதாரமான மற்றும் பாதுகாப்பான குடியிருப்புகளை தேடுவதும் வாடகை உயர்வுக்கு காரணம் என கூறுகின்றனர். பள்ளிக்கு அருகில் வீடுகள் இருக்க வேண்டும் என பெற்றோர் நினைப்பதும் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வாடகை உயர்வுக்கு காரணமாக கூறப்படுகிறது. முன்பெல்லாம் வசதி படைத்தவர்கள் மட்டுமே 3 BHK வீடுகளை வாங்கும் நிலை இருந்தது. ஆனால் தற்போதுள்ள சூழலில் சென்னையில் 3 BHK வீடுகளில் வாடகைக்கு குடியேறுவது என்பதே சராசரி குடும்பங்களுக்கு பெரிய கனவாக மாறியுள்ளது.